இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது தமிழ்நாடு.
In a shocking move, Tamil Nadu has replaced the rupee symbol. Tamil Nadu government has decided to drop the rupee symbol.
The Tamil Nadu government has replaced the Indian rupee symbol with its Tamil letter Ru.
Has dropped official rupee symbol.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரூபாயினுடைய குறியீடு சிம்பலையே மாத்திட்டாரா ஐயையோ அப்படின்னு தேசிய ஊடகங்கள், நேஷனல் மீடியா முழுக்க நேற்று முழுக்க பெரிய லெவலுக்கு டிபேட்டு, ஒரு ஆஃப் அ டேவை இதை வச்சே நகர்த்திட்டு போயிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எல்லா தேசிய ஊடகங்களுக்கும் நேரடியாக அவரே பலவிதமான பேட்டிகளை கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு இப்படித்தான் இருக்கும், உங்களை விட நாங்கள் ஏன் இவ்வளவு பெட்டர் தெரியுமா அப்படின்னு தமிழ்நாடு முதல் முறையாக தன்னுடைய எக்கனாமிக் சர்வேவை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கை, அதில் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு இந்தியா முழுக்க போய்விடக்கூடாது என்பதற்காக இந்த ரூபாய் சிம்பலை வச்சு டைவர்ட் பண்றாங்களா பாஜக அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவை விட தமிழ்நாடு எப்படியெல்லாம் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் அதில் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு பக்க டாக்குமெண்ட்டை ரொம்ப எலாபரேட்டாக பண்ணி தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது. ஸோ அண்ணாமலை வரம்பு மீறி பல வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அது அரசியல் ரீதியாக இல்லாமல் அது அரசியல் விமர்சனமா அப்படிங்கிற விஷயங்கள். ஏன்னா ஸ்டூப்பிடுங்கிறாரு, நான்சென்ஸுங்கிறாரு, இப்படியான வார்த்தைகள் எல்லாம் ஒரு மாநில அரசினுடைய முதலமைச்சரை நோக்கி சொல்லுவது சரியா இருக்குமா? அடுத்த ஒரு சர்மில் லாஜிக் அதனுடைய பின்னணியை அது எந்த அளவுக்கு ஏற்கத்தக்கதில்லை என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியா முழுக்க நேற்று ஒரே டிபேட்டு தான். ஐயோ ரூபாய் சிம்பல், அந்த ருபீஸோட சிம்பலை தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி மாற்றலாம் அப்படின்னு எங்கெங்க மாற்றினாங்க அப்படின்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்படுகிறது. இதுக்கு முன்பாக முந்தின நாள் ஒரு எக்கனாமிக் சர்வே ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க பட்ஜெட்டுக்கு முன்னாடி. ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து ப்ரோமோ லான்ச் பண்ணுறது அந்த மாதிரியான இதுக்கு வந்துட்டோம் இல்லையா? ஸோ அப்படி பட்ஜெட் குறித்த ஒரு காணொலியை முதலமைச்சர் வெளியிடுறாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூபீஸ் அப்படிங்கிற அந்த ஆறு, ஹிந்தியில் ஆர் இருக்கும் இல்லையா, ரா அப்படிம்பாங்க, அந்த சிம்பலை போட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ரூ அப்படின்னு இருக்கக்கூடியதை பார்த்துட்டாங்க. உடனே போன வருஷம் கூட இப்படி நடக்கலை, அப்போ தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுதா, இதில் எங்கெங்க இந்தியாவுக்கு எதிராக செயல்படுத்துறதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு ஆரம்பித்து நம்ம லோக்கல்ல இருந்து மேலே வரைக்கும் போயாச்சு. இதில் அண்ணாமலை அவர்களுடைய ட்வீட்டை நம்ம முதல்ல பார்த்துருவோம். அவர் போட்டிருக்காரு பாருங்க, D M K government state budget for twenty twenty five twenty six replaces the rupee symbol designed by a Tamilan which is adopted by the whole of Bharat and incorporated into our currency. Thiru Udayakumar, who designed the symbol, is son of a former D M K M L A. How stupid can you become, Thiru M K Stalin அப்படின்னு அவர் கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோகோ, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லோகோலாம் போட்டு அவர் எடுத்து போட்டிருக்காரு. இப்போ என்னன்னா ஒரு ஒரு தமிழன் கண்டுபிடித்ததை நீங்கள் புறக்கணிக்கலாமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ரொம்ப சரியான கேள்வி மாதிரி தான் நமக்கு இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்ஸில் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்டீங்களாங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது அரசு. இதில் என்னன்னா அண்ணாமலை இதை மட்டும் பண்ணலை, பல ஊடகங்கள் உடனடியாக அந்த சிம்பலை அப்போது அறிமுகப்படுத்திய திரு உதயகுமார் அவர்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி திரும்ப திரும்ப கேட்குறாங்க, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, உங்களுக்கு இதில் வருத்தமா, ஒரு தமிழரை புறக்கணிச்சிட்டாங்களே. புறக்கணிச்சது இல்லை, மாற்றி அறிவித்தது தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ இதில் எங்கே தமிழரை புறக்கணிச்சாங்கன்னா அவர் அரசினுடைய முடிவுங்க, இதில் நான் ஏற்கவோ வருந்தவோ ஒன்றும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறார். அதுக்கு சில கா அதுக்கு என்ன காரணம் வேணாலும் இருக்கும், அது அரசை தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்பொழுது அண்ணாமலை ட்வீட்டு போட்டார். இங்கே அது பெரிய அளவுக்கு அவர்கிட்ட பைட்ஸ் எடுக்கலை. நீங்கள் அந்த ஃபோட்டோவை கூட பாருங்கள். இந்த ருபீஸ் அந்த சிம்பலை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களை சந்தித்து இந்திய ரூபாய்க்கு அடையாள குறியீட்டை இது பண்ணதுக்கு கொடுத்து வாழ்த்து வர்றாரு. உடன் அவரது தந்தையும் ரிஷிவந்தியம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான மருதூர் என் தர்மலிங்கம் அவர்கள், தாயார் இருக்காங்க, தம்பி அண்ணன் எல்லாருமே இருக்காங்க. அந்த ஃபோட்டோவை கூட இது அண்ணாமலை எடுத்து உடனே ஷேர் பண்றாரு. அப்பா பண்ணதை மகன் மீறலாமா அப்படின்னு. இந்த அப்பா பண்ணதை மகன் மீறலாமான்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு தம்மின் தம்மக்கள் அறிவுடைமைன்னு திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்றாரு. ஒரு தலைமுறையை விட அடுத்த தலைமுறையுடைய விஷன் வேற இதாக இருக்கும், அவங்க அதுக்கு தகுந்த விஷயங்களை மாற்றிக்கொண்டு தான் போவார்கள். அப்போ நம்ம காலகட்டத்தில் நம்ம காலகட்டத்தில் நமக்கு முந்தைய தலைமுறை செய்த சட்டவிரோதமான, இன்னைக்கு அது சட்டவிரோதம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதி அப்படிங்கிறது இருந்தது, குழந்தை திருமணம் இருந்தது. இன்றைக்கும் அதை ரகசியமாக செய்யக்கூடியவங்க இருக்காங்க. இவர் பேச மாட்டார். குழந்தை திருமணம் என்பது சட்டவிரோதம்னு கொந்தளிக்கணுமானா ஆமாம் அது சட்டவிரோதம் பாரு. இந்த தீட்சிதர்கள் அப்படின்னு நீங்கள் சிதம்பரம் நீங்கன்னா அதுக்குள்ளே போக மாட்டார். நம்ம கவர்னர் ஆர் என் ரவியிலேருந்து அண்ணாமலையிலேருந்து அத்தனை பேரும் போக மாட்டாங்க. இதில் அப்பா சொல்கிறத தட்டலாமான்னா அடுத்த தலைமுறை அவர்களை தாண்டி சிந்திப்பது அப்படிங்கிறது தான் எவல்யூஷன் ஒரு விஷயங்கிறது அடிப்படையான அறிவியல் உதாரணம். ஒருவேளை அவங்க டாக்டர் தமிழிசை ஏதோ அவர் சொல்கிறாரா, அப்பா ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இருந்தார், இவங்க டைரக்டாக கான்ட்ராஸ்டாக மாறி வந்துட்டாங்கன்னு எதுவும் சொல்கிறாரான்னு நமக்கு தெரியல. காங்கிரஸில் இதற்கு முன்பாக கடந்த காலத்தில் அமைச்சர்களாக, மந்திரிகளாக, எம்எல்ஏக்களாக இருந்த பலருடைய வாரிசுதாரர்கள் இன்றைக்கு பிஜேபியில் தான் இருக்காங்க. இந்தியா முழுக்க சொல்கிறான் இவங்கெல்லாம் கிளம்பி போயிடணும். மாதவராவ் சிந்தியாவினுடைய மகன் ஜோதிராதித்ய சிந்தியாவை கூப்பிட்டு ஆட்சியை கவுக்க சொல்லி கூப்பிட்டு மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் ஏன் கொடுத்தாரு மோடிஜி? ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு இது தேவையா? அப்பாவை மீறி அவர் வேற ஒரு கட்சிக்கு வரலாமான்னு ஒரு வேளை எதுவும் கேட்குறாரா? நமக்கு ஒன்றும் புரியல. ஒரு அரசு முடிவு செய்கிறது தேவநாகரி ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறதுனால அதுலேருந்து நாங்கள் தமிழினுடைய லட்சணையை நாங்கள் டிசைன் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி தான் வருது. டைம்ஸ் நான் உடனே கூப்பிட்டு அண்ணாமலை ஜிட்ட பேட்டி எடுக்கிறாங்க பாருங்க. This is nonsensical and this is only making our heads hang in shame because an act by D M K is not reflection of Tamil society. ஐயோ, தமிழர்களினுடைய மன உணர்வை திமுகவினுடைய இந்த நடவடிக்கை பிரதிபலிக்கவில்லை அப்படின்லாம் அண்ணாமலை அவர்கள் நான்சென்ஸ் அப்படின்லாம் பேசியிருக்காரு. கடந்த காலத்தில் பிரதமராக இருந்த பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் நான்சென்ஸ் என்கிற சொல்லை பயன்படுத்தியதற்கு தமிழ்நாடு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் திரும்ப கொடுத்துச்சு அப்படிங்கிறத அவர் பார்க்கணும். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இப்படி மாற்றுவது என்பது சட்டவிரோதம் கிடையாது. ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதாவது இது தொடர்பாக நியூஸ் எய்ட்டீன் குழுமத்திலிருந்து உள்துறை அமைச்சகத்திலேயே சில தரவுகளை கேட்கும்போது அதனால ஒரு சட்ட சிக்கலும் கிடையாது, ரூபா நோட்டில் ஆப்வியஸாக அவங்க அடித்து கவுண்டர் கரன்சி கொடுக்க போகிறது இல்லை, ரூபா நோட்டில் மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தனியாக ரூபா நோட்டை பிரிண்ட் பண்ண போகிறது இல்லை, அது பிரச்சனையே கிடையாது. அப்படின்னும் போது அவங்களுடைய பட்ஜெட் டாக்குமெண்ட்டில் அவங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ கடந்த காலத்திலேயே கூட எல்லா இடத்துலையும் இன்னைக்கு இருக்க இவங்க சொல்லக்கூடிய இந்த ருபி சிம்பிளை நம்ம போட்டிருக்கோமானா இல்லை. பல இடங்கள்ல ஆர்எஸ்னு ஆங்கிலத்தில் ஆர்எஸ்னு போட்டு டாட் வைப்போம் இல்லையா, அந்த ஆர்எஸ்னு நம்முடைய பட்ஜெட் டாக்குமெண்ட்ஸ்லையும் இருந்திருக்கிறது. அப்படிங்கிற இடம் வரும்போது ஆல்டர்னேட்டாக இதுக்கு பதிலாக அது யூஸ் பண்ணலாம், இவங்க தமிழில் யூஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற இடம் தான் வருது. ஸோ இது மொதல் விஷயம். அடையாளத்துக்கு அவங்க மாற்றுறாங்க, தமிழ்நாடு என்பதனால அவங்க அந்த சிம்பிளை மாற்றுறாங்கன்னா அது அவங்களுடைய விஷயமாக இருக்கிறது. இதில் எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்துடுது. அப்போ சட்ட சிக்கல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன சிக்கல் வருது? அதாவது மத்திய அரசு இதை ஆப்வியஸாக கண்டிக்க போகிறது இல்லை, இல்லை அதுக்குள்ளே ரொம்ப டீட்டெயில் ஒருவேளை நிர்மலா சீதாராமன் அவர்கள் நீங்கள் எப்படி மாற்றலாம் அப்படின்னு நீங்கள் தமிழில் அதை மாற்றிடுவீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. ஸோ இது பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா இந்த டிபேட்டை ஹோல்டு பண்ணிட்டு நம்ம நகர வேண்டியது நேற்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய எக்கனாமிக் சர்வே. ஏன்னா அதில் தான் பல விஷயங்களை விரிவாக பேசியிருக்கிறாங்க. நம்ம அதில் ரொம்ப நிறைய டீட்டெயில்ஸ், கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பக்கம் டாக்குமெண்ட், அதில் முக்கியமான விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாடு இந்தியா முழுக்க பெரிய அளவுக்கு பொருளாதார மந்த நிலை இருக்கக்கூடிய சூழலில் வளர்ச்சி குரோத் ரேட் அப்படிங்கிறது எட்டு சதவீதம் அப்படிங்கிற நிலையை மெயின்டைன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிடுறாங்க. இந்தியா முழுக்க நம்முடைய கான்ட்ரிபியூஷன், அதாவது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியில் இந்தியாவுக்கு வரக்கூடிய வருவாயில் ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்று சதவிகிதம் தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிறது. அதாவது பத்து ரூபாய் போகுது அப்படின்னா அதில் ஒரு ரூபாய் இந்தியாவில இருந்து, இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் சேர்ந்து கொடுக்கக்கூடியதில் பத்து ரூபாயில் நூறு ரூபாயில் ஒன்பது ரூபாய், ஒன்பது ரூபாய் இருபது பைசா நம்மளுடைய இருபத்தோரு பைசா அப்படிங்கிறத நம்ம அழுத்தத்தோட பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஜிஎஸ்டிபி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாக இருக்கிறது. அதாவது குளோபல் மார்க்கெட்ஸில் பல விஷயங்கள் சரியாக இல்லாத போதும், ஏற்ற இறக்கங்கள் இருந்த போதும் நம்ம இதை மெயின்டைன் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது சராசரியாக ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடி. இதில் அது முக்கியம் இல்லை, இது வந்து இந்தியா முழுக்க இருப்பதை விட சுமார் ஒன்றரை மடங்கு, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டைம்ஸ் அதிகமாக இருக்கிறது இந்தியாவை விட அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டு இருப்பது அல்லது கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தா சேவை நிறுவன, சேவை இண்டஸ்ட்ரி, அதாவது சேவை தொழில் நிறுவனங்களாக இருக்கக்கூடியவர்கள், சர்வீஸ் செக்டார் தான் ரொம்ப அதிகமாக பண்ணுது. அதுக்கு பிறகு மற்ற தொழில் நிறுவனங்கள், பிறகு விவசாயம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பது என்கிற இலக்கோடு தமிழ்நாடு பயணிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க. ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக வாங்கி விற்கிறதுலேருந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு கடைகளுக்கு வரும்போது அந்த விலை ஏற்றிட்டே தான் வருவாங்க. இப்போ இதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு மற்ற விஷயங்கள் இதெல்லாம் ஏறும்போது கூடுதலாக பணவீக்கத்தை பொறுத்து அந்த விலையேற்றம் இருக்கும். அப்படியான விலையேற்றம் என்பது ஒப்பீட்டளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அர்பன் இன்ஃப்ளேஷன் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடியது அப்படிங்கிறது குறைந்திருக்கிறது. ரூரல் இன்ஃப்ளேஷன் அப்படியே மெயின்டைன் ஆகிருக்கு கிராமப்புறங்களில் பணவீக்கம் அப்படிங்கிறது என்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. பல நிலைகளில் நம்ம பணவீக்கத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கோ அல்லது குறைப்பதற்கான காரணம் மக்கள் கையில் பணத்தை கொடுத்து புழங்க விடுவது அப்படிங்கிறத எக்கனாமிக் சர்வே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமாகட்டும், அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடியது மாதம் மாதம், அதே போல் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு தமிழ் புதல்வன் ஆகட்டும் அல்லது அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கான திட்டங்கள் ஆகட்டும், இப்படியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கையில் பணப்புழக்கம் அப்படிங்கிற விஷயத்தை என்ஷூர் பண்ணுவதன் காரணமாக பணவீக்கம்ங்கிறத கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று விஷயங்களில் நம்ம வந்து முதலிடத்துல இருக்கோம் உற்பத்தியில். முதலாவது எண்ணெய் வித்துக்கள், ஆயில் சீடு, கிரவுண்ட் நட்டு, வேர்க்கடலை என்று சொல்லக்கூடிய கிரவுண்ட் நட்டு, சில ஊர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சுகர் கேன் ப்ரொடக்டிவிட்டி, கரும்பு அப்படிங்கிற அந்த விஷயம், இந்த மூணுத்துலையும் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உற்பத்தியில் இருக்குது. இரண்டாவது இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மெய்ஸில் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சரினுடைய லோன்ஸ் அப்படிங்கிறது அதனுடைய விஷயத்தையும் இந்த முறை தமிழ்நாடு கூட்டி இருக்கிறது என்கிற பாயிண்ட் இருக்குது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஜிடிபி எம்எஸ்எம்இல சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அது சார்ந்த விஷயங்கள்லையும் தமிழ்நாடு கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்குது. அதாவது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் மூலமாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் தொழில் நிறுவனங்கள் மூலமாக ஜென்ரேட் ஆகக்கூடிய வருவாயில் பது ப கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கான்ட்ரிபியூட் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் பதிவு பண்ணுறாங்க. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அது மூலியமாக கொண்டு வரப்பட்ட பணமாகட்டும், ஐ ஐடி, ஹெல்த் கேர், டூரிசம் இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் அர்பன் ஒர்க் ஃபோர்ஸில் இங்கே ஃப்ளோரிஷிங்காக, அதாவது பெருமளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய துறைகளாக கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடியது ஐடி, ஹெல்த் கேர், மருத்துவம் சார்ந்த சேவைகள், அதே போல் துறை டூரிசம், இங்கே பயணம் அப்படிங்கிறது சுற்றுலா ஆகிய துறைகள் என்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வங்கிகளில் சேமிப்பு அப்படிங்கிறதுனுடைய பர்சன்டேஜும் அதிகமாக இருக்குது. கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா நம்முடைய இங்கே வந்து தொழிலாளர் நலத்துறையில் பதிவு பெற்று அந்த மாதிரியாக லேபருடைய எண்ணிக்கை தொழில் ரீதியாக எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்கிறது கூடி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதை ஒப்பிடும் போது இப்போ கூடுதலாக ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் கூடி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. சோஷியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற சமூக நல குறியீடுகளை பொறுத்தவரை ஏதா எல் நீங்கள் எந்த குறியீடை எடுத்தாலும் டாப் த்ரீல தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே போல் நம்முடைய ச சமூக நல திட்டங்களுக்கான செலவினங்கள் அப்படிங்கிறத அதிகரிச்சிருக்கும் சமூக நல திட்டங்களுக்காக என்கிற விஷயங்கள் பேசுகிறது. ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் தேசிய சராசரியை விட மிக அதிகமாக உயர்கல்வி அதுக்கான கற்றலுக்கான அந்த விஷயங்களை ரீடைன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் அதிகப்படுத்தி இருக்கோம். ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் மேம்பாடில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் டூரிசம், இங்கே மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு இருக்கிறது, குறிப்பாக சென்னை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நிச்சயமாக திரும்ப திரும்ப பதிவு பண்ணணும். பல நிலைகளில் சில பல்வேறு நாடுகளிலிருந்தும் கூட நம்ம இங்கே ஏசியாவில இருந்தே கூட பல நாடுகள்ல இருந்து மருத்துவ ரீதியிலான ட்ரீட்மெண்ட் செலுத்துவதற்காக இங்கே வர்றது அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம தான் முன்னணியில் இருக்கோம். இந்தியா முழுக்கவும் இருந்து பலரும் வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கான டூரிசம், மெடிக்கல் டூரிசமில் லீடிங் ஹப்பாக இந்தியாவிலேயே முன்னணியில் நம்ம தான் இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்குறாங்க. வயதாகக்கூடிய முதியவர்களுக்கான ஹெல்த் கேரை இம்ப்ரூவைஸ் பண்ணணும், அதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த எக்கனாமிக் சர்வே அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறது. கிளைமேட் ரிஸ்க்கு, அதே போல் வெள்ளம், பெருமழை, இதன் அதிகரிக்கும் சுற்றுச்சூழல் அந்த டெம்பரேச்சர் வெப்பநிலை கூடுது. ஏன்னா நம்ம இப்போவே உச்சி அக்னி நட்சத்திரத்தை தாண்டி அந்த வெயிலில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது அதுக்கான இது கிடையாது. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் மழை அடிச்சு பெய்யுது. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும், அதுக்கான மெஷர்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருக்காங்க. ஸோ க்ரீன் ஃபண்டுக்காக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அது சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு போகணும். கிளைமேட்டிக் சேஞ்சஸையும் உட்பட உள்ளடக்கியதாக நம்முடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை வடிவமைக்கணும் என்பது போன்ற பல விஷயங்களை எக்கனாமிக் சர்வே பட்டியலிட்டு இருக்கிறது. நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே வெறும் ஹைலைட்ஸ் தான். இதுலேயே துறை வாரியாக உள்ளே போயிட்டு டேட்டாவோட எவ்வளவு டீட்டெயில்ஸோட நுவான்ஸ்டாக இந்தந்த விஷயங்கள்ல தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது, முன்னேறி கொண்டு இருக்கிறது, இதில் முன்னேறிட்டோம், இதில் வந்து லீடிங்கில் இருக்கோம், அடுத்து ஒப்பீட்டளவில் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பல விஷயங்களையும் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. திட்டக்குழு துணைத் தலைவர் டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள் இது தொடர்பாக ஒரு விரிவான பேட்டியை கொடுத்துருக்காங்க. இப்போ இன்றைக்குமே இப்போ பட்ஜெட் சார்ந்த பல விஷயங்கள், முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாம் நடத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்தின் நிறைவு பட்ஜெட் இது. ஏன்னா இதுதான் ஒரு ஆண்டுக்கான பட்ஜெட். அடுத்து பிப்ரவரியில் அவங்க போடுறது எலெக்ஷன் வரைக்குமான பட்ஜெட் தான், இன்ட்ரீம் பட்ஜெட் தான் போட போகிறாங்க. ஸோ இதில் ஆப்வியஸாக பல்வேறு விதமான சிறப்பு திட்டங்கள் அப்படிங்கிற விஷயங்கள், அறிவிப்புகள், இப்போ அவங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுறது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு ரிப்போர்ட்ஸாக நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தொடர்பான அனாலிசிஸ் அப்படிங்கிறதும் அடுத்தடுத்து வரும். ஸோ இப்போ நம்ம மேலே குறிப்பிட்ட இத்தனை விதமான ஹைலைட்ஸில் எதுவும் போய் சேர்ந்துடக்கூடாது. இந்தியாவை விட எது எதுலெல்லாம் நம்ம முன்னணியில் இருக்கோங்கிற விஷயம் பேசுபொருளாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக தான் அண்ணாமலை இப்போ இந்த ரூபாய் விவகாரத்தை கிளப்பி இருக்கிறாரா என்கிற கேள்வி மிக முக்கியமானதாக இருக்கிறது. ரொம்ப சிம்பிளாக ஒன்று கேட்க வேண்டியது, இதுக்கு முன்னாடி இருந்த பல விஷயங்களை மரபு மரபுகள் என்று நம்பப்படுகிற பல விஷயங்களை மாற்றக்கூடாது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால், பிரதமர் மோடி இந்த நாட்டிற்கு தலைமை அமைச்சராக ஆன பிறகு இதுக்கு முன்னாடி இருந்த பிளானிங் கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷன் இதெல்லாம் அவர் என்னவா ஹேண்டில் பண்ணார், அதில் எதை கலைச்சிட்டு அவர் வந்து கொண்டு வந்து நித்தி ஆயோக்னு ஒன்று உருவாக்கினாரு. ஏற்கனவே இருந்த பிரதமர் ஃபண்டை தாண்டிட்டு அவர் மட்டும் தனியாக ஏன் தனியாக பிஎம் கேர்ஸ்னு ஒரு ஃபண்ட் ஆரம்பித்தார். இப்படி அவர் கை வைக்காத துறையே கிடையாது. அப்போ அதெல்லாம் நீங்கள் குறிப்பிட்ட ஸ்டூப்பிட்னும் நான்சென்ஸ்னும் சொல்கிறத நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.